கத்துற பசங்க, ஓன்னு விசிலடிக்கிற பசங்க, இவனுங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும்.
நதுதானா திரணனா.
நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம ஊர்ல பையனோ பொண்ணோ பார்த்தீங்கன்னா இவன் இவ்வளவு கத்துறான்ல, அவனை தனியா கூப்பிட்டு பேசி பாருங்க அந்த பையல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதே நாலு பேர் சேர்ந்துட்டான். ஒரு பெரியவர் வந்தாரு, என்னப்ப
अरे दीवानो मुझे पहचानो।
நான் வரப்ப ஒரு பையன் சொல்றான், erode mahesh மாதிரியே இருக்காருங்கிறான். இப்படி ஒரு அன்பான கணவனை நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை.
மல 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 மல.
அன்பா இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவோம், ஆனா அன்பா இருக்க மாட்டோம்.
என்ன இது?
வெளிச்சம் என் மீது விழுவதால் மட்டும் நான் பெரியவன் அல்ல.
நீ என்ன சொல்ற?
நான் உனக்கு நல்ல மனைவியா வரணும் என் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிறேன். சும்மா காமெடிக்கு சொன்னேன், அதெல்லாம் வராது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டேய், கத்துறதெல்லாம் அளவா கத்தணும். நான் கத்த வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். கத்து என்ஜாய் பண்ணு. தெரியும் எவன் கத்துறேன்னு. நானே ஆல்ரெடி ஸ்டேஜ் ஆயிட்டு எனக்கு தெரியாத எவன் கத்துறேன்னு. ஆமா, அதுக்கப்புறம் கூட்டு வந்து உன்னை நிக்க வச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசுவேன். அரெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஞாபகம் வச்சுக்க. ஏன்னா இதை விட வேற மாதிரிலாம் கத்தி, உன்னை விட குறும்பெல்லாம் பண்ணி, உன்னை விட ஒஸ்டா பிஹேவ் பண்ணி, அதெல்லாம் எதுவுமே உபயோகம் இல்லைன்னு வாழ்க்கை செருப்பால அடிச்சு, படிச்சா மட்டும்தான்டா வாழ்க்கையில முன்னேற முடியும் வாழ்க்கை சொல்லி கொடுத்து, படிச்சதுனால இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். வேற எதுவுமே காரணம் இல்லை. அதனால இந்த கத்துற பசங்க, ஓன்னு விசிலடிக்கிற பசங்க, இவனுங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். இதே மாதிரிதானே நாமளும் இருந்தோம். ஏதோ நம்ம ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் திருத்துனாங்க, உருட்டு மேல வந்துட்டோம். பசங்களுக்கு நாம சொல்லணும்னு கடமை இருக்கு. நல்ல பசங்க எனர்ஜியா இருப்பாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம ஊர்ல பையனோ பொண்ணோ பார்த்தீங்கன்னா இப்ப இவ்வளவு கத்துறான்ல, அவனை தனியா கூப்பிட்டு பேசி பாருங்க அந்த பையல. கரெக்டா சொல்றாங்க. பேசவே பேசவே மாட்டான்ல, பேசுவான். மகாத்மா காந்தி வீட்டு பேர மாதிரி பேசுவான். தனியா இருந்தான்னா, சார் ஆமாங்க சரி இங்கதான் படிக்கிறேன், சரிங்க. இதே நாலு பேர் சேர்ந்துட்டான். ஒரு பெரியவர் வந்தாரு, என்னப்ப போங்க பாத்துக்கலாம். அந்த அதான் அது வந்துரும் இயல்பா. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், நாகை மாவட்டத்தினுடைய புத்தக திருவிழாவினுடைய அழைப்பிதழ் வந்தது. அந்த அழைப்பிதழை பார்த்து உண்மையிலே அசந்து போனேன்.
ஏன் அப்படின்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் சென்னையில இருந்து நாங்க வரணும் அப்படின்னா பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, திரு விமானத்துல வந்தா கூட திருச்சி வரைக்கும் தான் வர முடியும், அங்கிருந்து வரணும், ரொம்ப தூர பயணம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஊருக்கு வந்தே ஆகணும்னு இவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கீங்க, உள்ளுக்குள்ள அவ்வளவு பேர் இருக்கீங்க. நான் இதயத்தினுடைய ஆழத்திலிருந்து சொற்களை வெளியில் எடுத்து இறைக்கிறேன். இது மாதிரி ஒரு கம்பீரமான புத்தக திருவிழா நடந்ததே இல்லை என்பதுதான் உண்மை. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். இந்த நாகப்பட்டினத்தை நாகைன்னு சுருக்கமா சொல்றோம், கரெக்டா மக்களே? கரெக்டா? நாகப்பட்டினத்தை என்ன சுருக்கமா சொல்றோம்? நான் ஒண்ணு சொல்லவா? இந்த உலகத்திற்கே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கொடுத்தது நாகப்பட்டினம் தான். ஏன்னு சொல்லிடுறேன். ஒரு மனுஷனுக்கு நா நாக்கு வார்த்தை சுத்தமா இருந்து அவனுடைய கைகள் கரைபடாமல் இருந்ததுன்னா அவன் உலகத்தின் எந்த உயரத்திற்கும் செல்வான் என்று நாகை என்றே இந்த மண்ணுக்கு பெயர் வந்திருக்கிறது. என்ன சொல்றது, அவ்வளவு ஆச்சரியம். கோயமுத்தூர் தான் குசும்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நாகப்பட்டினம் குசும்புன்னு நான் இப்ப பாக்குறேன். நான் வரப்ப ஒரு பையன் சொல்றான், erode mahesh மாதிரியே இருக்காருங்கிறான். இன்னொரு பையன் சொல்றான், டிவியில குள்ளமா இருப்பாரா, நேர்ல ஒசரமா இருக்காருங்கிறான். ஒரு அக்கா சொல்லுது, டிவியில கருப்பா இருப்பீங்க தம்பி, நேர்ல வெளுப்பா இருக்கீங்கங்குது. நம்ம நாகப்பட்டினம் குசும்பு இருக்கு பாருங்க. போன ஆண்டு அண்ணன் யுகபாரதி அவர்களுடன் இந்த மேடையை நான் பகிர்ந்தேன். நம்ம மகேந்திரன், கரிஷ்மா எல்லாரும் தொகுப்பாளர்களா இருந்தாங்க. வருட வருடம் நிகழ்ச்சி மிக சிறப்பா தொகுத்து வழங்கிட்டு அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுகள். நம்ம கைத்தட்டிடலாம் அந்த ரெண்டு பேருக்கும். நேற்று யுகபாரதி என்னுடன் வந்து பார்த்து பேசி அந்த கவிதைகள்லாம் மேடையில சொன்னது உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள்ட்ட அவ்வளவு அதிகமாக பகிரப்பட்டது. ஏன் அந்த பேச்சு அவ்வளவு நல்ல பேச்சா அமைஞ்சது அப்படின்னா, ஒரு நல்ல கேட்பாளர்கள் இருக்கிற மேடையில் தான் ஒரு நல்ல பேச்சாளர் பேச முடியும். நீங்கள் நன்றாக கேட்பதால் மட்டும்தான் அந்த பேச்சு சிறந்த பேச்சாக அமைந்தது. போன வருஷம் என்னோட பேச்சை கேட்க யார் யாரெல்லாம் வந்தீங்க கை தூக்குங்க. போன வருஷம் வீடியோ வச்சிருக்கேன், ஜூம் பண்ணி பார்ப்பேன், வரல. ஒரு அக்கா கையை கீழே போட்டுருச்சு. இந்த சேட்டை தானே பண்ணக்கூடாதுங்கிறது. தூக்கி விடுவோன்னு தூக்கி விட்டுச்சு கைய. போன வருஷம் வீடியோ வச்சிருக்கேன். நாம யாரும் வம்பு தும்புக்கும் போறதில்ல சாமின்னு வடிவேல் சார் சொல்ற மாதிரி கீழே போட்டுரு கீழே போட்டுரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வருஷம் இவ்வளவு பேர் புதுமையா புதுசா வந்திருக்கீங்க. அண்ணா உட்காருங்கண்ணே. ஹலோ போன் பாய், யார் வரா?
அண்ணா யார் வரா சொல்லுங்க? யாரு வராம அப்புறம் ஏன் போன்ல பேசுறீங்க? பொழுது போல என்ன பேசுவார் போல இருக்கு. வீட்டுல வராங்களா? வீட்டுல வராங்களானே? ஏன்னா நிம்மதியா இரு. இப்படி ஒரு அன்பான கணவனை நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்லை. அவர் பண்ணிருக்க மாட்டார், அக்கா பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். எங்க இருக்கீங்க? erode mahesh பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கேன். பெருசா பேசுவா வந்துருச்சவங்க. இப்பதான் அந்த அக்கா சிரிக்குது. நான் அவமானப்பட்டா அந்த அக்கா சிரிக்கும் போல இருக்கு. ஏன்னா அதான் அதான் சொன்னேன் வந்தோம், கோயம்புத்தூர் குசும்பு இல்லை, இது நாகை குசும்புன்னு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன தலைப்பு அப்படின்னு உதயகுமார் சார்கிட்ட கேட்டப்ப நான் சொன்னேன், இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேசுற விஷயம் யாருமே பின்பற்றாத ஒரு விஷயம் அன்பு. அன்பா இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவோம், ஆனா அன்பா இருக்க மாட்டோம். உண்மையான அன்பா இல்லாம நாமளே உண்மையான அன்பா எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதனால அன்பென்று கொட்டு முரசைன்னு மகாகவி பாரதி சொன்னதை தலைப்பா போட்டுருங்க சார்னு. சூப்பர் சார்னாரு. ஏன் நான் யோசிச்சு பாக்குறேன். இப்ப வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரைப்பட கலைஞர்கள் வராங்க, சின்ன திரையிலிருந்து வராங்க, இலக்கியவாதிகள் வராங்க, பேச்சாளர்கள் வராங்க, எழுத்தாளர்கள் வராங்க. இது எல்லாம் இந்த புத்தக திருவிழாவை சிறப்படைய செய்தது என்பதை தாண்டி இந்த பதினோரு நாட்களும் பதினோரு மாவட்டத்தை சார்ந்த பதினோரு சிறந்த நாட்டுப்புற கலைஞர்களை மேடையேற்றி அழகு பார்க்கிற ஒரே புத்தக திருவிழா இந்த திருவிழா என்று சொல்வதில் எனக்கு பெருமை. நல்லா கை தட்டலாம். நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், ஓ டிவியில வராரு erode mahesh, அதனால நம்ம போயிடலாம், பேச்ச கேட்டுடலாம், அப்படித்தானே இருக்கு. வெளிச்சம் என் மீது விழுவதால் மட்டும் நான் பெரியவன் அல்ல. அது நல்லா புரிஞ்சுங்க. அந்த அந்த எண்ணம் எனக்கு இருக்கு. வெளிச்சம் என் மேல விழுறதால மட்டும் நான் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு முன்னாடி பண்ணாங்களே நாட்டுப்புற கலைஞர்கள், அவர்களை விட நூறு மடங்கு தாழ்ந்தவன் நான் என்கிற எண்ணம் எனக்குள் எப்பொழுதும் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, அவர்கள் வாழ்கிற கலையை படித்து பேசுகிறவன் நான், அவர்கள் அந்த கலையோடு வாழ்கிறார்கள். என்னை விட அவர்களே அதிகம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள். ஒரு பலத்த கைத்தடல் அந்த கலைஞர்களுக்காக. பாரதி ஏன் அன்பென்று, அப்பா போட்டோ எடுக்கிறப்ப கொஞ்சம் நல்லா எடுத்திருப்பா நீ, ரெக்வஸ்ட் போட்டோகிராஃபருக்கு சொல்லிடுறேன். ஏன்னா எந்த புத்தக திருவிழாவிலையும் நான் பேசுறப்ப போட்டோ எடுக்கிறப்ப பெரும்பாலும் போட்டோ சரியா வரதில்லை. நான் ரொம்ப சில சமயம் நான் காமெடியா பேசுவேன், ரியாக்ஷனா பேசுவேன்னா, அன்னைக்கு ஒரு மேடையில போய் அப்படின்னு சிரிக்காது. ஆனா ஒண்ணு, ஆனா உண்மையிலே நாகை குசும்பு அதிகம் தான்யா இப்படின்ட்டேன். அந்த போட்டோவை என் மனைவி பார்த்துட்டு, அங்க போயும் கையேந்திர பழக்கம் போலையா என்ன அதாவது. அதனால கொஞ்சம் நல்லா கம்பீரமா இருக்கிற மாதிரி எடுத்து விடுற தம்பி, கல்யாணம் ஆயிடுச்சா, நீ சிரிக்கிறப்பே தெரியுது, நல்லா எடுத்து விடுப்பா, நல்லா உனக்கு நல்ல மனைவியா வரணும் என் குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். சும்மா காமெடிக்கு சொன்னேன், அதெல்லாம் வராது.
நல்லா இருக்கும். அன்பென்று கொட்டு முரசு. ஏன் பாரதி முரசோடு அன்பை சொன்னாரு? ஏன் அன்பென்று கொட்டு முரசு? ஒரு முரசு அதிர்கிற பொழுது எப்படி அதனுடைய ஒளி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நான் முரசறைய வந்திருக்கிறேன் என்கிற அந்த சப்தம் எப்படி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நீங்கள் அன்போடு இருந்தால் இந்த உலகம் முழுக்க நீங்கள் சென்று சேர்வீர்கள் என்கிற காரணத்தினால் பாரதி அன்பென்று கொட்டு முரசே என்று எழுதியிருக்கிறான்னு நினைச்சேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.